கடவுளே, நல்ல மார்க் எடுத்துட்டு.
சரி, தண்ணி எடுத்துறாம அங்க போய் இருந்துட்டாலோ. ஏ செல்வி, ஏ செல்வி.
என்ன?
கொஞ்சம் தண்ணி கோரி தாயா, சாப்பிட உட்காந்துட்டேன் மத்துக்க.
ஆமா, உங்களுக்கு அங்க இருந்துட்டு தண்ணி எடுத்து குவாரி குடிக்க முடியாதோ? நாங்களே இப்படிதான் சாப்பிடும்போது தண்ணி கேட்டு எடுக்கமா? எடுத்து குடிங்க.
இவன் ஏன் இன்னைக்கு ஒரு மாதிரி பேசியா? சரி, நம்மளே கோரி குடிப்போம். மக்கா, நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டோம் மாமா, சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸ் மாமா.
ஆ, இருக்கட்டும் மக்கா, பரவாயில்ல. மாமி உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
<laughs> 14ஆம் தேதி இன்னொரு ட்ரீட் இருக்கு. ஐயோ கடவுளே, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம கிட்ட தான் வராவ. நம்மள உடையே மாட்டேக்காவல. என்ன சுகி, எடுத்துடலாமா? ஆ, பாப்போம்.
<laughs> நீ எல்லா படத்துக்கும் பாஸ் ஆயிட்டாலே உனக்கு ட்ரீட் தான் மக்கா, கவலைப்படாத.
ஆ, சரி மாமா, பாஸ் ஆயிருவேன். <laughs> எல்லாரும் நைட் இங்கே படுத்து உறங்குதீங்களா? நாளைக்கு காலையில பாட்டி வீட்டு போலாம். இங்கயா? ஆமாமா, படுத்து தூங்குங்க. சர்மி அக்கா, என்ன சொல்லியா? எனக்கு ஒண்ணும் இல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் ஓகேன்னா சரிதான். அங்கே தூங்குவோம் டி, இங்கதான் நம்மளுக்கு ஏசி எல்லாம் போட்டு தருவாங்க. அங்க வெக்கைக்குள்ள தானே கிடக்கணும். ஐயே, ஏசி காண்டியில எப்படி சொல்லியா? ஆமாடி, ஒரு நாள் ஏசில உறங்குவோம். சரி, அப்ப சொல்லு.
என்ன முடிவு பண்ணிட்டீங்களா?
அங்கே உறங்க. ஆமா மாமா, இனி ராத்திரி அங்கெல்லாம் கொண்டு விட்டுட்டு இருக்காண்டா. தாத்தா பாட்டி தூங்கி இருப்பாங்கல்ல, நாங்க காலையில போய்க்கிட்டோம்.
ஆ, சரிம்மா. சுமதி, பிள்ளைகளுக்கு ஒரு ரூம் ரெடி பண்ணு.
ஆ, ரெடியா தாங்க இருக்கு. பிள்ளைகள் ரெண்டு பேரும் ரூம்ல தூங்கட்டு. மாதிரி சுகினை வந்து நிதின் ரூம்ல தூங்க வச்சிருவோம்.
ஆ ஆ, சரி சரி.
மாமா, எங்களுக்கு தனியெல்லாம் ரூம் வேண்டாம். நித்யாக்கா ரூம்ல வேணா படுத்துக்கிட்டோம். தூங்கறதுக்கு ஒண்ணு இல்ல மக்கா. அவ கொஞ்ச நேரம் இருந்து படிப்பை பத்துக்க, நைட் லைட் எல்லாம் போட்டுக்கிட்டு 12 1 மணிக்கு தான் உறங்குவா. அது வரை நீங்களும் உறக்கங்கட்டுல இருக்கணும். அதனால நீங்க தனியா உறங்கணுமா? ஆ, சரி அத்தை. சரி, வாங்க என் கூட. ஆ, சரி அத்தை.
எல்லாம் நீ நிதின் ரூம்ல வரங்கண்ணே.
ஐயோ, அவன் கூடயா? ஆ, சரி மாமா.
வா வா. ஏ செல்லம்மா.
ஓ, என்ன?
இந்த பிள்ளைகள் வருவான்னு கேளு, இல்லைன்னா கதவை பூட்டுவான் யாராவது. எனக்கு உறக்கமா வருது. என்ன வந்த பாடு இல்ல பிள்ளைகள்வ.
நானும் அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். பிள்ளைகள வந்தா சேர்ந்து உறங்கிடலான்னு. வர மாட்டேக்குவல. நான் ஃபோன் பண்ணி கேட்கட்டா அவனுக்கு?
ஆமா, கேளு கேளு. அவனுக்கு இல்லைனாலும் மருமகள்கிட்டயாவது கேளு.
அவனுக்கே அடிக்கி. ஹலோ, எப்போ?
ஆ எம்மா, நானே இப்ப உங்களுக்கு அடிக்கணும்னு தான் நினைச்சேன், நீங்க அடிச்சிட்டிய. பிள்ளைகளை பத்தி கேட்கறதுக்கு தானே?
ஆமா, ஏன், பிள்ளைகள் வருவா?
இல்லம்மா, பிள்ளைகள் இங்கே உறங்கட்டு, காலையில கொண்டு விட்டுக்கிட்டேன்னு இங்க உறங்க ஆசைப்பட்டுச்சு.
அப்படியா? ஆ, சரியா, சரி.
சரிம்மா, வைக்கட்டா?
ஆ, சரியா, வை.
என்ன சொல்லியா?
பிள்ளைகள் அங்கேயே உறங்குவான். நீங்க கதவை சாத்திட்டு வாங்க, படுப்போம்.
ஆ, சரி சரி.
ரெண்டு பேரும் இங்கேயே படுத்துக்கிடுங்க நமக்கா. தண்ணி வேணும்னா அங்க டேபிள்ல இருக்கு, குடிச்சுக்கிடுங்க. எதுனாலும் அத்தையை கூப்பிடுங்க, பக்கத்து ரூம்ல தான் படுத்திருப்பேன் என்ன? ஆ, சரிங்க அத்தை. பயமா இருக்கா எதுவும் தனியா படுக்கிறதுக்கு? இல்ல, அப்படி ஒண்ணும் இல்ல. அவ இருக்கால, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படுத்துக்கிடியோம். ஏசி ஆன்ல இருக்கா? ஆ, ஆன்ல தான் இருக்கு. படுத்துக்கிடுங்க நம்ம. ஆ, சரிங்க அத்தை.
எக்கா, எவ்வளவு குளு குளுன்னு இருக்கு பாத்தியாக்கா, அழகா இருக்குல?
ஆமா சபிதா, எம்மா சூப்பரா இருக்குல, நல்லா ஜில்லுன்னு இருக்கு பாத்தியா?
ஆமா, நம்ம வீட்லயே ஒண்ணு வாங்கணுங்க. வெயில்ல போயிட்டு வந்து இப்படி ஜிலு ஜிலுன்னு ஏசிக்குள்ள இருந்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும் பாத்தியா?
நல்லா தான் இருக்கும். யார் வாங்கி தருவா?
நான் எங்க அம்மிட்ட கேட்க போறேன்.
கேளு, வாங்கி தந்துட்டு தான் மறுவேளை பாப்பாவ.
ஏன்க்கா, நிறைய ரூபா இருக்குமா?
ஆமா, எப்படி ஒரு 30,000 40,000 வரும்ல.
ஏய் அம்மா, அவ்வளவு வருமா? நான் ஒரு 10,000 ரூபா இருக்குமா இருக்கும்னு நினைச்சேங்க.
ஆமா, 10,000 ரூபாய்க்கு தாராவ.
சரி, நம்ம படுப்போமா?
ஆ.
வாக்கா, வந்து படு.
ஆ, சரி.
<laughs> ஏக்கா, சூப்பரா இருக்குல. எனக்கு ஒரே சிரியா வருதுக்கு இதுல படுத்திருக்கிறது. அழகா இருக்கு.
சரிம்மா, படுத்து உறங்கு.
ஆ.
சந்தியா வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நித்யா.
ஆ, என்ன மம்மி, இப்படி வந்து கதவை தட்டிட்டு இருக்கீங்க? கூப்பிட்டா திறக்க மாட்டேனா?
சரி, சாரிம்மா.
என்ன சொல்லுங்க.
இங்க பக்கத்து ரூம்ல தான் ஷர்மியும் மாதிரி சபிதாவும் படுத்திருக்காவ, கொஞ்சம் பாத்துக்கணுமாக்கா.
ஏம்மா அங்க படுக்க வச்சீங்க? என் கூட இங்க படுக்க வச்சிருக்கலாம்ல.
நீ நைட்லாம் படிப்பல்ல, மாதிரி லைட் வேற போட்டு வச்சிருப்பா. அந்த பிள்ளைகள் மாதிரி என்ன நீ உறங்கும், அதான் அங்க படுக்க வச்சிருக்கேன். எதுனாலும் கூப்பிட்டா கொஞ்சம் போனே.
ஆ, சரி மம்மி, நான் பாத்துக்கிறேன்.
அதை சொல்லதுக்கு தான் நான் படுக்கேன்.
ஆ, சரி சரி. ஏடி. ஆ, என்னம்மா? காலையிலே போன் எடுத்துட்டு இருந்தாச்சி. எம்மா, வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்திருந்துமா, அதை தான் பார்த்தேன். ஆமா, உனக்கு எல்லாரும் மெசேஜ் அனுப்பி அவ சும்மா இருந்துகிட்டு. இவன் இந்த குரூப் எல்லாம் பேசிட்டு வரும்ல, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னத்தையே பாரு, சீரழிஞ்சு போவதுக்காண்டி இருக்கா. என்ன நீ போ. அம்மா, நான் இப்ப என்ன செஞ்சேன்? டெய்லி காலையில போன் பார்க்க மாதிரி தானே எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு இப்படி எல்லாம் சொல்றியே? வேற ஒண்ணு என்னன்னு சொல்லதுக்கு? தலைக்கு மட்டும் ஒரு ஃபேனு, கையில போனு, இப்படியே இரு. இம்மா வெக்கையா இருக்குமா? இருக்கா, யாருக்கு இல்லாத வெக்க. காலையில எந்திரிச்சோனே இவளுக்கு வெக்கையா இருக்கு. நான் அந்த காப்பியை குடி. கொண்டாங்க. குடிச்ச இடத்துல கப்ப வச்சுட்டு இருந்தாங்க வையி, நடக்குது வேற மோளே. அங்க கொண்டு வச்சிருந்தேன்னா அடுக்கலையில. சரி, வைக்க போங்க. குடிச்சிட்டு வந்து காய் வெட்டி தான் வந்து. ஏன் இவ ஒரு மாதிரி பேசாவ? ஏதோ சரியில்லையே பேசுறதுல, ஒரு மாதிரி பேச விட மாட்டேன். சரி, எங்க அம்மைக்கு திடீர்னு இப்படிதான் ஏதாவது ஆசிட் எடுப்பாவ, அதெல்லாம் பெருசுபடுத்தக்கூடாது. காலையில எந்திரிச்சு இந்த சொசைட்டில போய் பால் வாங்குறதே பெரிய வேலையா இருக்கு. அப்படியே பால் வாங்கிட்டு உமா வீட்ல போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துருவோம். முதல்ல உமாட்ட பேசிட்டு மடி பால் வாங்க போவோம். ஏ உமா, உமாலா! என்னக்கா, காலையிலே வந்து கூப்பிட்டிய மாதிரி இருக்கு. இங்க வா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். என்கிட்டயா? என்னது? எடி, சசிகலா மோளு கல்யாணம் நடக்கல சென்னையில வச்சு, அதுக்கு போறியா? எனக்கு ஆசையா தாங்க இருக்கு. எங்க வீட்டுக்காரவியே போவாண்டான்னு சொல்லிட்டா பாத்துடுங்க.
அவன் சொல்லுவான், அவனுக்கு என்னத்த தெரியும். நம்ம போவோம். எங்க வீட்டுக்கார்ட்ட நான் பெர்மிஷன் கேட்டாச்சுடி, நீ வா. டிராவல்ஸ் தானே, ஜாலியா போய் என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். மெட்ராஸ்க்குலாம் சும்மா நம்ம போயிருக்கே செய்யும். அப்படியாக்கா சொல்லுதியே? ஆமா, இன்னைக்கு ராத்திரி கிளம்பணும் இங்க இருந்து. எல்லாம் பெட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்து கிளம்பிடுவோம்ல. ஆ சரிக்கு. அவிய கேட்டனா என்ன சொல்லுது? என்னத்தையாவது சொல்லு. நம்ம சொந்தக்கார வேலை அப்படி போகாம எடுக்காம இருக்க கூடாது, ஏதாவது சொல்லுடி. அவனையும் வர சொல்லு. பிள்ளைகள் ரெண்டையும் தூக்குறதுக்கு ஆள் வேணும்ல. ஆமா ஆமா, கனி கூட அவ பாட்டுக்கு இருந்துக்கிடுவா. இந்த சின்ன பையனை சமாளிக்க தான் கஷ்டம். அவிய வந்து அவிய தலையில கட்டி விட்டுட்டு நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்ல. ஆ அதுக்கு தான் சொல்லி. ஆ சரிக்கா, அப்ப நானும் கிளம்பி. ஆ சீலை என்ன கட்டுவா? கல்யாணத்துக்குன்னா பட்டு தனக்கு கட்டணும். பட்டு சீலை தான். எடி பட்டுன்னு தெரியும். என்ன கலரு? என்ன கலர் கட்ட தெரியலையே, இனிதான் போய் பார்க்கணும். பீரோல நிறைய பட்டு இருக்கு. எங்க நான் போடியேன்? எல்லாம் இனிதான் போய் பார்க்கணும். ஏதாவது நல்லதை எடுத்து போடணும். நான் சோப்பு கலர் கட்டலான்னு இருக்கேன். நீ அதே மாதிரி ஏதாவது கட்டுன ஆட்டுக்க பாக்கேன். நான் வேற இப்ப கொஞ்சம் குண்டாயிட்டேனா பிளவுஸ் ஒண்ணுமே பத்தாது பத்துடுங்க. எல்லாத்துக்கும் நான் இனிதான் போய் ஊசியை வச்சு பிரிக்கணும். சரி, என்ன பண்ணுவேன் யாது பண்ணுவே தெரியாது. நீ வாரா. சரிக்கா வந்துரு. சரி, நான் பால் வாங்கணும், போயிட்டு வரேனே. ஆட்டுக்க.
தங்கம்.
ஆ என்ன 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 வந்துட்டேன்.
கொண்டா கொண்டா.
ஒழுங்கா மதியம் சாப்பாடு அவ்வளோத்தையும் சாப்பிடுறதுன்னு. மத்தியானம் சாப்பிடுறதுக்கு ஒரு பழம் வெட்டி வச்சிருக்கேன், அதையும் சாப்பிடுங்க.
என்ன பழம்?
தர்பூசணி கொஞ்சம் இருந்து அதுல தான் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கேன்.
ஆ சாப்பிட்டேன்.
மாதிரி மோர் ஒரு பாட்டில ஊத்தி வச்சிருக்கேன், அதையும் வந்து குடிச்சிருங்க. வெயில் நேரமா இருக்கு பத்தியில, கொஞ்சம் நீராகாரமா தான் எடுத்துக்கிடணும்.
என்ன தங்கம், எனக்கே இங்க சளி பிடிச்ச மாதிரி இருக்கு. நீ ஒண்ணு மோர அது இதுன்னு தாரா, கூட கொஞ்சம் சளி பிடிக்கிறதுக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. கடையில வாங்கினதா, வீட்ல பெறப்பட்டது தானே. அது ஒண்ணும் செய்யாத. அந்த மோர் நல்லா குடிங்க.
சரி குடிக்கேன், குடிக்கலன்னா உடைய போறா. பிள்ளை காலேஜ் போகும்போது கூட போயிருன, தனியா விட்டுறாத.
சரி நான் பாத்துக்கிட்டேன்.
திரும்ப திரும்ப சொல்லியாச்சு கேளு.
சரிங்க போறேன்.
ஆ வேலைக்கு போயிட்டு வரேன்.
ஆ இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பெரிய பாடா இருக்கு. ஏடி ஏ சந்தியா, இந்த ஷூ தான் இதுக்கு நல்லா இருக்கு. ஏடி பரப்பிட்டியா? ஆ பரப்பிட்டே இருக்கமா. இன்னைக்கு உனக்கு யூனிஃபார்ம் கிடையாதோ, கலர் ட்ரெஸ்ஸா? ஆமா, இன்னைக்கு சனில. சரி சரி. யாம இன்னும் ஹாஃப் அன் அவர் இருக்குல, இப்பவே வந்து பரப்பிட்டியான்னு கேக்குறியே? சீக்கிரம் கிளம்பு. அம்மா உன்னைய கொண்டு பஸ் ஸ்டாப்ல போய் பஸ் ஏத்தி விட்டுட்டு அதுக்கு அப்புறம் வந்து தான் நான் ஹோட்டலுக்கு போக முடியும். என்னம்மா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாலும் வர மாட்டியே, இப்ப நீங்களே வாரேன்னு சொல்லுதியே. வேற என்ன செய்ய, வர வேண்டிய கட்டாயத்துல எல்லாம் இருக்கு. அப்பா தான் போக சொன்னாங்க கூட. அப்பாயா? ஆமா. யாமா? அம்மா நேத்து நீ யார்கிட்ட நின்னு பேசிட்டு இருந்தா? நேத்தா? ஒண்ணு தெரியாத மாதிரி இப்படி கேட்காத. ஏதோ ஒரு பையன் நின்னு பேசிட்டு இருந்தியாமா? ஆ எம்மா, அது இந்த ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டா? அது யாருடி? எம்மா இந்த வளர்த்திய ஒரு பையன் இருப்பாம்ல வெள்ளையா, நான் கூட சொன்னோம்ல எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி. ஆமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு மாதிரி பேசிட்டு இருந்திருக்கா. எம்மா சும்மா நம்ம கேஷுவலா பேசுனேன். ஆமா சும்மா பேசுவா, நீ துளிய பிச்சு போடுவாமா. இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தானா? இப்ப அதுக்கா இப்படி சந்தேகப்படுத்திய? ச்சே, நீங்களும் எல்லாம் அம்மா மாற மாதிரி இருக்கே, நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆமா ஆவுன அந்த டைலாக்க சொல்லிரு. சீக்கிரம் பரப்பு, நான் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போக முடியும். சரி நான் பரப்புறேன். சே தெரியாம பேசிட்டோம், எப்படி எல்லாம் யோசிக்காத. இனி பேசப்படாதுன்னு நம்ம முடிவெடுத்தாலும் இது எப்படி சொல்லதை பார்த்தா கோவமா வருது.
வா அனு, உள்ள போலாம்.
ஆ, ஓகே, இங்க போலாம்.
ஜானுக்குட்டி, டாடி கிட்ட வாங்க.
ஆ, okay daddy.
வணக்கங்கம்மா. வணக்கம் ஐயா, வாங்க வாங்க.
ஆ, எப்படி இருக்கீங்க ராஜு?
உங்க எல்லாரோட தயவுனாலும் நல்லா இருக்கோங்க ஐயா.
<laughs> ராஜு, பேக்ஸ் சூட்கேஸ் எல்லாமே கார் டிக்கில இருக்கு. எல்லாத்தையுமே எடுத்து ஷிஃப்ட் பண்ணிருங்க ரூமுக்கு.
ஆ, சரிங்கம்மா. போங்க போங்க, நீங்க வீட்டுக்குள்ள போங்க.
ஆ, சரி ராஜு.
ஐயோ, சார்ட்ட கார் கீ வாங்க மறந்துட்டோம். போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
Grandpa.
Hello, வாங்க செல்லங்களா. எப்படி இருக்கீங்க என் செல்லம்?
I am so good. How are you, grandpa?
நான் நல்லா இருக்கேன் மக்களே.
I missed you so much, grandpa.
Me also தங்கம். வாங்க வாங்க தாத்தா கிட்ட வாங்க. மருமோனே, வா அனு.
உங்க கூட சண்டை டாடி. பொண்ணு வந்தது அவள தான் முதல்ல கொஞ்சுறது. எங்களெல்லாம் அதுக்கு அப்புறம் தான் கண்டுக்கிறதுன்னு.
ஐயோ அனுமா, என்னோட பேத்தில அனுமா. உன்னைய விட என் பேத்திக்கிட்ட தான் எனக்கு இப்ப ரொம்ப பாசமா இருக்கும். உன்னைய சின்ன பிள்ளையில எவ்வளவு கொஞ்சிருப்பான். அதானே, அப்படி சொல்லுங்க மருமோனே. 10 மணிக்கு 10:30க்கு தான் வருவோம்னு சொன்னீங்க. ரெண்டு பேரும் 8 மணிக்கு வந்தாச்சே. இவட்ட சொன்னா எங்க கேக்குறா? சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், அப்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டா. சரின்னு நானும் கூட்டிட்டு வந்துட்டேன். இப்ப டைரக்டா சென்னையில இருந்து வரீங்களா? ஆமா ஆமா, நைட்டே கிளம்பிட்டோம். ஐயோ, ரெஸ்டே இருந்திருக்காது உங்களுக்கு. டயர்டா தான் இருக்கு. இங்கே ரிஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஆமா ஆமா, கொஞ்சம் குளிச்சு எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்குங்க, சரியாயிரும்.
அதெல்லாம் இருக்கட்டும் டாடி. ஆகாஷ் எங்க?
ஆகாஷ் காலேஜ் கிளம்பிட்டு இருப்பாமா.
ஓ, நான் அவனை போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ, சரி போ. மாப்பிள எதுக்கு இப்ப வந்தான்னு எதுவும் தெரியுமா உங்களுக்கு? எனக்கும் ஒண்ணும் தெரியாது மாமா. என்னத்துக்குன்னு கேட்டா சொல்லவும் மாட்டேக்கா. ஆகாஷ பார்க்கணும், என் தம்பிகிட்ட கொஞ்சம் பேசணும்னா. ஆமா, என்ன விஷயம் தெரிய மாட்டேக்கு. அவன்கிட்ட கேட்டா அவனுக்கும் தெரியாதுன்னு சொல்லலாம், இவன்கிட்ட கேட்டாலும் தெரியல. சரி, என்னமோ அக்கா தம்பிக்குள்ள பரம ரகசியமா இருக்கும். நம்மளுக்கு தெரிய வராமையே இருந்துற போகுது. அது வரை நம்ம அமைதியா இருக்க வேண்டியதுதான். அதான் நானும் பொறுத்திருந்தேன்.
ஐயா, இந்தாங்க ஐயா, ஜூஸ் எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கிடுங்க மாப்பிள. ஆ, thank you.
குட்டி பாப்பா, எடுத்துக்கோங்க.
செல்லம், ஆரஞ்சு ஜூஸ் வேணுமாமா?
Yeah, I like orange juice. <laughs> ஐயா, நீங்களும் எடுத்துக்கிடுங்க.
இல்ல இல்ல, வேண்டாம், நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன். இப்போ தானே டீ குடிச்சேன்.
ஆ, ஓகேங்க ஐயா. மேடம் எங்க?
அவங்க இப்பதான் மேல போயிருக்காங்க. கீழே வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துக்கிடலாம். இங்க வச்சிட்டு போங்க.
மேல தம்பிக்கும் கொடுக்கணுங்க ஐயா. நான் அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டா?
ஆ சரி, மேல போறதா இருந்தா கொண்டு போங்க. இல்லன்னா இவளுக்காண்டி தனியாலாம் போக வேண்டாம்.
ஐயா, பரவாயில்லைங்க ஐயா, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா. இந்த குக்கக்கா எப்படி மாமா, பரவாயில்லையா? ஆ, நல்லா சமைக்காங்க பாத்துக்க, பரவாயில்ல. எப்படியோ நல்ல வேலைக்கு நல்லதா கிடைச்சிச்சு. இல்லைன்னா 5 மாசம் 6 மாசத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு ஆளா மாத்திட்டே இருந்தோம். ஆமா ஆமா. செல்லம் குடிங்க.
ஆ, okay grandpa.
தாத்தான்னு கூப்பிடு செல்லம். தாத்தான்னு கூப்பிடுறதே தனி அழகு.
ஓகே தாத்தா.
தாத்தா சொன்ன உடனே கூப்பிட்டுட்டால. என் பேத்தி யாரு, சூப்பரா கூப்பிட்டியல்ல. இனி எப்பவும் தாத்தானே கூப்பிடணும் மக்களே. கிராண்ட்பால நம்மளுக்கு வேண்டாம்.
ஓகே.